திமுகவும் காங்கிரசும் தொடர்ச்சியாக மீனவர்களை புறக்கணித்து வருது. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுல யாருக்குமே திமுகவோ காங்கிரஸோ தேர்தல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. நீங்க ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இங்கேயுமே வந்து மீனவர்களுக்கு ஒரு பாராளுமன்றத்துல மக்களவையில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த மீனவ சமுதாயம் மக்களவை பிரதிநிதித்துக்காக போராடி வருது. இப்படி உள்ள சூழ்நிலையில இன்னைக்கு காங்கிரஸ் புறக்கணிப்பு தொடர்ச்சியா செஞ்சுட்டு வருது. இந்த தேர்தலையும் பண்ணிருக்காங்க. நீங்க அதே அதே விஷயத்துல நீங்க இந்தியாவுக்குள்ள பாஜக பாத்தீங்கன்னா ஆறு சீட் கொடுத்திருக்காங்க. அதே சமயத்துல பகுஜன் சமாஜ் கட்சி பாத்தீங்கன்னா, சமாஜ்வாடி கட்சி பாத்தீங்கன்னா நாலு சீட்டு கொடுத்திருக்காங்க. இந்த லெவல்ல இருக்குது. அதே அதே நேரம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம்னா ஒரு திமுக இருபத்தோரு சீட்டு உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த இருபத்தோரு சீட்டை ஒருவர் கூட மீனவர் கிடையாது. அதே மாதிரி காங்கிரஸ் பாத்தீங்கன்னா ஒரு பத்து சீட்டு அறிவிச்சிருக்காங்க. அதுல ஒன்பது சீட்டு ஒருவர் அறிவிச்சிட்டாங்க. அந்த ஒன்பது சீட்டு ஒருவர் கூட மீனவர் கிடையாது. அப்ப தொடர்ச்சியாக இந்த மக்களவை தேர்தலில் இந்த மக்களை பிரதிநிதித்துவம் மீனவர்களுக்கு கிடைக்க கூடாதுன்ற விஷயத்துல காங்கிரசும் திமுகவும் முனைப்பா இருக்காங்க. அதே சமயத்துல தமிழகத்துல அதிமுக மீனவர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்கு வந்து முன் வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் வந்து தென் சென்னையில ஜெயவர்தனுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை கொடுத்தாங்க. திரும்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரண்டு சீட்டுகள் மீனவர்கள் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து தென் சென்னையில ஜெயவர்தன் அவர்களுக்கும், ரெண்டாவது பசலியான் அவர்களுக்கு கன்னியாகுமரியில கொடுத்திருக்காங்க. அதே சமயத்துல பாண்டிச்சேரியிலையும் தமிழ்வேந்தன் மீனவர் கொடுத்திருக்காங்க. இப்படி புற மீனவர்களுடைய அரசியல் அரசியல் வாய்ப்புகளை புறக்கணித்து வரும் கட்சிகள் மத்தியில அதிமுக மீனவர்களுக்கு வாய்ப்பளித்து மீனவர்கள் அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும் என்ற முனைப்பு காட்டுது. அதனால அவங்களுக்கு இந்த மீனவர்கள் அனைவரும் ஆதரவு ஆதரவளித்து அந்த வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யணும். அதே சமயத்துல மீனவர்களை புறக்கணிக்கும் திமுகவையும் காங்கிரஸையும் கடற்கரையிலிருந்து விரட்டு விரட்டணும். அவங்களுக்கு வாக்களிக்க கூடாது. அதிமுகவுக்கு வாக்களிச்சு பெருவாரியாக வெற்றி பெறுவதற்கு மீனவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் சொல்லி இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.